அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த அரசாங்க உத்தியோகம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். அரசாங்க வேலை போகணும்னு சொல்லி அனைவருக்கும் ஆசை இருக்கும். இப்போ குறைந்த கல்வி பெற்றிருந்தாலும் அவங்களுக்கும் இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு அரசாங்க உத்தியோகம் அவங்க படிப்புக்கு ஏற்றா போல் கிடைச்சிடும். அந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்திலும் உங்கள் பிள்ளைகள் ஜாதகத்திலும் இருக்குதா பாருங்கள். கண்டிப்பாக நூறு சதவீதம் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலைகள் அவங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அந்த அமைப்பு சொல்கிறேன், நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. ஒருவர் ஜாதகத்தில் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் லான் போட்டுக்க லக்கணம் அங்கிருந்து பதினோராம் இடம் மிக மிக முக்கியம், கருத்தில் கொள்ளுங்க. அந்த பதினோராம் இடத்தில் சூரியன் இருந்தால் அவர்களுக்கு பல வழிகளில் பொருளும் பணமும் பெறக்கூடிய யோகம் உண்டாகும். அதேபோல் அரசாங்க உத்தியோகமும் அரசாங்கத்தால் யோகமும் அவங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கையில் உன்னதமான நிலையை அவங்க பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதேபோல் அந்த ஜாதகர்கள் நல்ல கொள்கை பிடிப்பு இருப்பவர்களாக அந்த ஜாதகர்கள் இருப்பார்கள். இது ஒரு அற்புதமான ஜாதக அமைப்பு. அரசாங்க வேலை தேடுறவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்குதா பாருங்கள். இருந்தால் நூறு சதவீதம் அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.